கும்பராசி என்பவர்களே, வரக்கூடிய செப்டம்பர் 21 இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாட்களில் சூரிய கிரகணமாக இருக்கட்டும், மகாலய அமாவாசையாக இருக்கட்டும், இது முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம். வெற்றிக்காக மட்டுமே பாடுபட்டு கொண்டிருந்த இந்த கும்பராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இத்தனை வருடங்களாக நீங்கள் சந்தித்தது எல்லாமே துரோகமும் நம்பிக்கை துரோகமும், அதே மாதிரி சில இடங்களில் பணத்தை கொடுத்து இழந்திருப்பீங்க. அதற்கு பிறகு உடல்நலக் குறைவால் நிறையாவே செலவு பண்ணியிருப்பீங்க. நீங்கள் தொட்ட காரியங்களெல்லாம் தொடங்கிய காலங்கள்லாம் முன்னாடி, அதற்கு பிறகு நீங்கள் எது எடுத்தாலும் கொஞ்சம் டைவர்ஷன், எது எடுத்தாலும் சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த பிரச்சனையிலேருந்து எல்லாமே மீண்டு வரக்கூடிய நேரம். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் சிறையில் இருந்தால் எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி நாட்களை தான் நீங்கள் கொஞ்ச நாளாக நீங்கள் வந்து கழிச்சிட்டு இருப்பீங்க. இந்த சிறையில் இருந்த நாட்களிலிருந்து சுதந்திரமாக வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இனி வரக்கூடிய காலகட்டம். சார் கொஞ்சம் மைல்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர ஆரம்பிக்கும். இப்போ எப்படி கடகராசி ரொம்ப சிக்கலில் இருந்தாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாங்கல்ல. விருச்சிக ராசி அதுக்கு முன்னாடி சிக்கலில் இருந்தாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். அப்போவுமே உங்களுக்கு இன்னும் ஒரு 2.5 வருஷம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் இருக்க வேண்டிய பாதத்தில் இருக்குது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஏழரை சனி இருந்துச்சுன்னா ரொம்ப அது இதுன்னு. சார் உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இதற்கு மேலே வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா பாடத்தை கற்பித்த நாட்கள். இப்போ இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அந்த பயத்தோடையே நீங்கள் வைப்பீங்க. சின்ன சின்ன மனப்பதட்டங்கள் இருந்திருக்கும், ஆன்சைட்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்திருக்கும். என்னன்னே தெரியாது. நீங்கள் நார்மலாக உடம்புல அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதும்பீங்க, டாக்டர்கிட்ட போய் பார்ப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார் நீங்கள் கிளம்புங்கம்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அது ஒரு உடல் உபாதையாகவே தெரிஞ்சுட்டு அதனால் ரொம்பவும் நீங்கள் மைண்ட் அப்செட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. இந்த ராசிக்காரர்கள் இப்போ நடுநிலைமையில் நின்றுட்டு இருக்கீங்க. சார் நிறைய இடத்துல எதுன்னு கேட்டால் ஒன்றும் சரிப்படல, என்னதான் நடக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படிம்பீங்க. அவங்களுக்கு தான் கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு பாதைக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கீங்க, எந்த பாதையில் போகிறதுன்னு தெரியல, ஆனால் கண்ணு முன்னாடி ஒரு 2-3 பாதை தெரியுது, எந்த பாதையில் போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் பண்ணி நினச்சிக்கோங்க. ஜஸ்ட் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அவரே சொல்லிடுவார். அந்தளவுக்கு வந்து பிரபலமான ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் அல்லாது இந்த கும்பராசிக்காரர்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிரதிபலிக்கக்கூடிய வாழ்க்கை. கும்பராசியில் இருக்கிறவங்களோட எல்லா குடும்பமும் ஒரு மரியாதைக்குரிய குடும்பமாக இருக்கும், மகிழ்ச்சிக்குரிய குடும்பமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாக உங்களை மதிக்காதவர்களாக கருதப்பட்டவர்களாக இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஒருத்தர்னு சொல்லலாம், ஒரு சிலர்னு சொல்லலாம். உங்களுக்கு பெரிய ரெஸ்பெக்ட் இருந்திருக்காது. முன்னாடி நீங்கள் சொன்ன வார்த்தைக்காக பதிலளித்தவர்கள் எல்லாமே இவர் தானே, இவர் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிலையை வந்து கொடுத்துருக்கும். பண ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் ரீதியாகவும் உங்கள் கையில் பெருசான அமௌண்ட்லாம் நின்று இருக்காது. அந்த கடந்த ஒரு 5 வருடத்தில் பெரிய ஒரு வருமானம் உங்கள் கையில் நின்று இருக்காது. அதான் சொல்லுவாங்கள்ல, இந்த டைம் என்னடா அது நேரம் மாட்டேங்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த காலத்தெல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்க.
அந்த பிரச்சனைக்கான காலத்தில் நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரக்கூடிய காலங்களில் பணப்புழக்கமும் இருக்க ஆரம்பிக்கும், பணப்புழக்கங்கள் இருக்க ஆரம்பிக்கும், மனம் நிம்மதியாக இருக்க ஆரம்பிக்கும், மனம் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைய போகுது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு வேலை பளுவும் கொஞ்சம் இருக்கும். இந்த 2.5 வருடம் நீங்கள் கொஞ்சம் அந்த கற்பித்த பாடத்திற்கு தகுந்தாற் போல நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும், ஓ இப்படி தான் நடந்துக்கணும் போல். அதை வந்து கற்றுக் கொடுக்கறதுக்காகவே கடவுள் வந்து இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கார். இப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, முக்கியமாக உடல் ரீதியான உபாதைகள். என்னன்னே தெரியல சார், கை வலிக்குது, கால் வலிக்குது, ஆனால் அது எதனால் வலிக்குதுன்னு தெரியல, டாக்டர்கிட்ட போனால் அது ஒன்றுமே கிடையாதுங்கிறாங்க, ஆனால் அது ஏதோ பெரிய இதுவாக இருக்குமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும். தூக்கமின்மையில தவிச்சிட்டு இருப்பீங்க, என்னன்னே தெரியாது, மனசில் போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருப்பீங்க, அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியாது. ஆன்சைட்டி டிசார்னு சொல்லுவாங்க. ஒழுங்காக தூக்கம் வராது, ஆனால் மனசுலாம் நல்லா தான் இருக்குது, உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, என்னன்னே தெரியல தூக்கம் வரல, அதுலாம் நிறைய சொல்லிட்டு இருப்பீங்க. சிலருக்கு இடமாற்றம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களோட உடலை வந்து வருத்திக்கிட்டு ஒரு வேலையை போய் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். என்ன சார் பண்ணுறது, கடன் வாங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துருப்பீங்க. ஏதோ ஒரு இடத்த விட்டு இடம் போய் நீங்கள் வந்து வேலை பார்த்துருப்பீங்க. மாநிலம் விட்டு மாநிலம், ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, அது ஏதோ ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி, நாடு விட்டு நாடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஒரு இடம் மாற்றி நீங்கள் வந்து வேலை பார்த்துருப்பீங்க. அப்படியும் இல்லையா ஒர்க் ஃப்ரம் ஹோமாவது பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து மறுபடியும் நீங்கள் வேலை பார்த்த இடத்துக்கு மறுபடியும் போய் பெங்களூரோ இல்லை சென்னையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுதுங்க. அதே மாதிரி நீங்கள் இதுவரை செலவு செய்த பணம் சிலது முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான செலவுக்கே தான் பண்ணியிருப்பீங்க. மாதம் மாதம் மருத்துவ ரீதியான செலவுக்குன்னு இத்தனை நாளாக எடுத்து வச்சிருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய காலகட்டம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆகுமான்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு மாத்திரையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைச்சிட்டு கொஞ்சம் அப்படியே உடம்பு வந்து சரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமையுதுங்க. உங்களுக்கு இதற்கு முன்னாடியே உங்களுடைய லைஃப்பில் இதற்கு முன்னாடி நீங்கள் இழந்த பணம்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் கடன் கொடுத்துருப்பீங்க, அவன் ஏமாற்றிட்டு போயிருப்பான், இல்லை யாருக்கா வேலை வாங்கி கொடுக்குறவங்ககிட்ட வாங்கிட்டு ஏமாற்றிருப்பாங்க, இல்லை இதில் ஃபண்டில் போடுங்க, ட்ரேடிங்கில் போடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏமாந்துருப்பீங்க. அது எல்லாமே இப்போ வந்து ஒரு நிலுவையிலேயே இருக்கும். ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு அமௌண்ட் வர வேண்டிய இடத்துல, நிலம் வர வேண்டிய இடத்துல கேஸ் போடுவீங்க, அதெல்லாம் கொஞ்சம் நிலுவையிலேயே இருக்கும். அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதற்கு மேலே அதுக்கு ஸ்டெப் எடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அந்த ஸ்டெப்புக்கான அவுட்புட் இப்பயே கிடைக்குமான்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து அதுக்கான அவுட்புட் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கும்பராசியில் சில தசாபுத்திகள் இருக்குது, அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தனியாக ஜோதிடம் பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் தசாபுத்தி உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உங்களோட மகனோ மகளோ உங்களோட கணவன் மனைவியோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து நல்ல ஒரு ஜாதகம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு, நல்ல ஒரு காலகட்டம் தான் கட்டங்கள் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கட்டங்களை வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய முன்னேற்றம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எது தொட்டாலும் துலங்கிய கை. நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கையால் தான் எதுவுமே வாங்குவாங்க. ஒரு அமௌண்ட் வாங்கணும் அப்படின்னா உங்கள் கையில் தான் முதல்ல வாங்கணும்னு நினைப்பாங்க.
ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா உங்களை தான் ஃபஸ்ட்டு முன்னாடி நிறுத்தணும்னு நினைப்பாங்க. அப்படி இருந்த உங்களை கொஞ்சம் பின்தோக்கி அப்படியே உங்களை பின்னாடி நில்லுப்பதா அவங்க பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இருந்திருப்பாங்க. இதற்கு மேலே உங்களை முன்னாடி அப்பா வாப்பா இங்கே வாப்பா நீ முன்னாடி எடுத்து கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கும்பராசியாக மறுபடியும் நீங்கள் வந்து பிறப்பெடுத்து வரீங்க. சார், நீங்கள் வந்து ஒரு அரசருடைய ராசி. யார்? ராஜராஜ சோழனுடைய ராசி கும்பராசி, சதய நட்சத்திரத்துக்காரர் ராஜராஜ சோழன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும். உங்களுடைய காலகட்டம் தான் இது பண்ணும். ஏன் ராஜராஜ சோழனோட இறுதி கட்டமே அவரால் கணிக்க முடியாத அளவுக்கு இதாகிடுச்சு. காரணம் அவருடைய ஜாதகம். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் அமைஞ்சிருக்கும். ராஜராஜ சோழனுடைய இறுதி காலகட்டங்கள் ஓரளவுக்கு பிரமிப்பாக கூட இருந்திருக்கலாம், வரலாறுகளால் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவருடைய வாழ்ந்த காலங்கள் எப்படி அப்படி 1000 வருடம் ஆனாலும் அவரோட வாழ்ந்த காலமும் அவர் செய்த நிகழ்வுகளும் எப்படி நிலைச்சு நிற்குது. அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயமும் நிலைச்சு நிற்கும். அவருடைய காலகட்டங்களில் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். நீங்களும் ஒரு வகையில் ஒரு வகையான ராஜா தான். உங்களுடைய குடும்பத்துக்காரட்டும் ஒரு கூட்டங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த கூட்டத்துலேயும் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்கள் என்னைக்காவது லைட்டாக இறங்கலாம். ஒரு போருக்கு முன்னாடி ஒரு போரில் சின்ன போரில் நீங்கள் வந்து தோற்றுருக்கலாம். ஆனால் அந்த ஒரு போரை மட்டும் வச்சு உங்களை வந்து கம்பேர் பண்ண முடியாது. அதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா போர்லையும் நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த கும்பராசி. அந்த காலத்தில் அரசர்களுடைய ராசிகளில் முக்கியமான ராசி இந்த கும்பராசி. கும்பராசிகள்ங்கிறது ஆளுமை கொண்ட ராசி. கும்பராசிக்காரர்களாக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஐடியா கொடுக்குற இடத்துல தான் இருப்பாங்க. ஒன்றே அரசராக இருப்பாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஐடியா கொடுக்குற ராஜகுருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த கும்பராசிக்காரெல்லாம் அமைவாங்க. சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லையா சார் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஐடியாவை கேட்டு நிறையா பேரோட லைஃப் வந்து இப்போ நடந்துருக்கும். உங்களுக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வலிமை கொண்ட ராசி இந்த கும்பராசி. வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய முக்கியமான ராசியில் அந்த கும்பராசியும் அடுத்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. இப்போ நீங்கள் சோறு விட்டுறாதீங்க, லைட்டாக அப்படியே கொஞ்சம் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் தொழில் கொஞ்சம் உங்களுக்கு லேக் அடிக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு தான் வருங்காலத்தில் உங்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கான ஸ்டெப்பு. இப்போ எது பண்ணாலும் லைட்டாக சொதப்ப தான் செய்யும், எது பண்ணாலும் கொஞ்சம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த தடைகள்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. பழசு மாதிரிலாம் நீங்கள் வந்து இப்போ ஒரு 5 வருஷமாக நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே மனசே விட்டு தான் நீங்கள் வந்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கிட்டத்தட்ட 10 வருஷமாக வந்து எங்களுக்கு அதில் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை. ஸோ அவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த காலகட்டம் இன்னும் ஒரு 2.5 வருட காலகட்டம் கொஞ்சம் அப்படியே லேக் ஆகி மேலே வந்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே வெற்றி தான். ஒரு முள் பாதை அமைஞ்சிருக்குது, அந்த முள் பாதையை கொஞ்சம் தாண்டி தான் ஆகணும். படப்படன்னு தாண்ட முடியாது, கொஞ்சம் முள் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்தாகணும். அந்த இடத்துல கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் அப்படியே வலுப்படுத்திட்டு, உடலை கொஞ்சம் வலுப்படுத்திட்டு அந்த இடத்த கொஞ்சம் தாண்டி ஆகணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் முள் இருக்குது, அதனால் உயிருக்கு பிரச்சனை இல்லை, அதனால் கொஞ்சம் வலி இருக்கும். அந்த வலியை கொஞ்சம் தாண்டிட்டு மேலே வந்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை இருக்குது. ஓகேவா? ஸோ இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த முள் பாதையை பயந்துட்டு அங்கேயே நிற்பீங்க. என்ன தான் நடக்குது, இன்னொரு வழி இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு நிற்பீங்க. இது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு இன்னொரு வழி இருக்கா அப்படின்னு கேட்டுப்பீங்க. அவங்களுக்காக தான் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன்.
நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய தசாபுத்தி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொது ஜாதகம். தசாபுத்தி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தசாபுத்தி வச்சு உங்களுடைய ஃபுல் ஜாதகத்தையே கணிச்சு இப்போ என்ன நடக்குது, நீங்கள் இந்த வழியில் போங்க அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களோட தசாபுத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன மேட்ரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வழி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்க. ஏற்கனவே இந்த 7.5 வருடங்களில் 5 வருடம் வந்து கடந்தாச்சு. அந்த 5 வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2.5 வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப பீக்கில் தான் வந்து வச்சு செய்யும். அந்த பீக்கில் நீங்கள் வந்து வச்சு செஞ்ச வருடங்கள் கடந்துருச்சு அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு பாதத்தில் தான், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையவே கிடையாது. அதுவுமே நீங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி கடவுளை வழிபாட்டோட விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து சால்வாய் வெளியே வந்துடலாம். மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டத்தில் அமைய போகுது. கும்பராசிக்கு ஒரு ஹைலைட்டான நேரம், நல்ல வெற்றிக்கான நேரம். ஸோ பயப்படாமல் கொஞ்சம் இறங்கி விளையாடுங்க. அதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எது எடுத்தாலும் படப்படன்னு பண்ணாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஜோதிடத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே ஸ்டெப் எடுங்க. மிகப்பெரிய நன்மை உண்டாகும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. கீழே இருக்கிற நம்பரில் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.